Praise Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த காலை பொழுதிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிற வசனம் ரோமர் 4ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டும் நாம் நீதிமான் ஆக்கப்படுவதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறார். அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டும், இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையில் ஒப்பு கொடுக்கப்பட்டார். அவர் தன்னையே பலியாக்கினார். நம் மீது இருந்த பாவம், சாபம், தரித்திரம், வியாதி, நோய்கள், இல்லாமைகள், இயலாமைகள் எல்லாவற்றையும் அவர் சுமந்து தீர்க்க வந்த தேவ ஆட்டுக்குட்டியாயிருக்கிறார். அந்த ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால் நாம் எல்லோரும் பாவங்களற கழுவப்பட்டிருக்கிறோம். நாம் நீதிமான்கள் ஆக்கப்படுவதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறார். பல நேரம் இதை மறந்துடுறோம். ஏன் அவர் உயிர்த்தெழுந்தார்? இயேசுவோடு 2 பேர் சிலுவையில் அறையப்பட்டார்கள். ஒருவன் இயேசு கிறிஸ்துவை குற்றம் சொல்லுகிறான், இன்னொருவன் மனம் திரும்புகிறான், பாவத்தை அறிக்கை செய்கிறான், நீ ராஜ்யத்திற்கு வரும்போது என்னை நினைவு கூறும் என்று சொல்லுகிறான். தேவன் உடனடியாய் அவனை மீட்கிறார். இன்னொருவனும் அங்கேதான் இருந்தான். பொதுவாக 3 பேர் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறார்கள். 3 பேர் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறார்கள். 2 கள்வர்கள், நம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து. மூவரும் சிலுவையில் அறையப்பட்டு மரித்து போனார்கள். ஆனால் அவர்தான் உங்களுடைய பாவங்களை மன்னித்தார் என்பதற்கு என்ன சாட்சி? அவர் சிலுவையில் ஒரு பாவம் அறியாத இயேசு கிறிஸ்து எனக்காய் பலியானார். சரிங்க, அப்புறம் எதுக்கு உயிர்த்தெழுதல்? உயிர்த்தெழுதல் நாம் நீதிமான்களாக்கப்படுவதற்காக அவர் எழுப்பப்பட்டும் இருக்கிறார். நாம் நீதிமான்களாய் வாழும்படியாக. ஆனால் அவருடைய நீதியை கொண்டு நீதிமான்களாய் வாழும்படி அவருடைய ஆசீர்வாதங்களை, அவருடைய ஐஸ்வர்யங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாம் பெற்று இந்த பூமியில் மறுபிறப்படைந்து ஆவி, ஆத்துமா, சரீரத்தில் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நாம் கர்த்தர் ஆதி நோக்கத்தில் ஆதாம் ஏவாளை படைத்த நோக்கத்தினுடைய ஆசீர்வாதங்களை நம் மீதும் வைத்திருக்கிறார். நாம் பிறக்கும்போதே இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தினுடைய அடையாளத்தினால் பிறக்கப்பட்டவர்கள். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் அன்பு சகோதர சகோதரிகளே, பிறப்பதற்கு முன்பமே இந்த மனித கடலில் நம்மை தெரிந்து கொண்ட தேவன், எனவேதான் நாம் இயேசு கிறிஸ்துவை விசுவசிக்கிறோம். நம்முடைய நீதியின் பொருட்டல்ல, அவருடைய நீதியின் பொருட்டு. நான் சின்ன வயதிலிருந்து ஒழுக்கமாக இருக்கிறேன், கர்த்தருக்கு பயந்து இருக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோமானால் அது உண்மை இல்லைங்க. என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்தார். இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே பாவத்தில் கருத்தரித்தவர்கள். இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தத்தால் தான் மீட்பு உண்டு. அந்த மீட்பை பெற்றுக்கொண்ட நாம் அவருடைய உயிர்த்தெழுதலையும் கொண்டாடுகிறோம். அவருடைய உயிர்த்தெழுதலுடைய நீதி நமக்கு நீதியாய் எண்ணப்படுகிறது. நாம் ஐஸ்வர்யவானாய் மாறும்படி அவர் தரித்திரனானார். நாம் நீதிமான்கள் ஆக்கப்படும்படியாக அவர் பாவியாக்கப்பட்டார். அவர் பாவம் செய்யவில்லை. நம்முடைய பாவங்களை அவர் மீது சுமத்தி அவர் பாவமாக்கப்பட்டார். எனவே இந்த நாளிலே இந்த முக்கியமான வசனத்தை ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் அறிந்து கொள்ள வேண்டும். அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டார். ஆமாங்க, சிலுவையில் அறையப்பட்டாரு. அவருடைய ரத்தத்தால் நாங்கள் கழுவப்பட்டோம். நாங்கள் செஞ்ச எல்லா பாவத்தையும் அவர் சிலுவையிலே சுமந்து தீர்த்தார். நாம் நீதிமான்கள் ஆக்கப்படுவதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறார். அவர் அந்த ரெண்டு பேரோட அவரும் இறந்து போயிருந்தா அது சாதாரண விஷயம். அவர் இறந்து போயிட்டாரு, முடிஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். ஆனால் எழுப்பப்பட்டிருக்கிறார். எதற்காக? நாம் நீதிமான்கள் ஆக்கப்படுவதற்காக, நாம் நீதிமான்களாய் வாழும்படியாக, நாம் நீதிமான்களாய் பரலோக ராஜ்யத்திற்குரிய காரியங்களை பூமியில் செய்வதற்காக கர்த்தர் உயிரோடு எழுந்தார். இதோ சதா காலமும் உங்களோடு இருக்கிறார், நம்மோடு இருக்கிறார். எனவே இந்த மெய் தெய்வத்தை அறிந்து கொள்வோம். கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துவோம். கர்த்தர் நம் பலனாய் இருக்கிறார், நம் நீதியாய் இருக்கிறார், நம் வெளிச்சமாய் இருக்கிறார், நமக்கு எல்லாமாய் இருக்கிறார். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளில கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துவோம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. God bless you. Have a good day.